ஜூலை பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருன்ற எக்ஸாம் தமிழ்நாடு முழுக்க நடந்தது. இதில் பங்கேற்றவர் பதிமூணு லட்சத்துக்கு மேலே இருந்தாங்க. ஆனால் இது வரைக்குமே நடக்காத ஒரு அதிசயம் இந்த ஆண்டு நடந்திருக்கு. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் தமிழ் கேள்விகள் கேட்கப்பட்டது. இதில் நாற்பது கேள்விகள் மட்டும்தான் அந்த சிலபஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. பாடப்புத்தகத்தில் இருந்து தான் கேள்வி கேட்கப்படணும். ஆனால் இதில் நாற்பது கேள்விகள் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. மீதி அறுபது கேள்விகள் எல்லாமே அதர் சோர்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து உள்ள ஒரு புத்தகத்தில் இருந்து ஓலைச்சுவடியிலிருந்துலாம் கேள்வி கேட்டதாக கூறப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் மாணவர்கள் எதை தான் படிக்கிறது? கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்கள் ரொம்பவே ஏழ்மையாக இருக்கிறதுனால அரசு பள்ளியில் கொடுக்குற பாடப்புத்தகங்கள் எல்லாத்தையும் படிக்கலாம், அதை படித்தா நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் போயிட்டே வந்து மீதி நேரத்தில் படிக்கலாம் அப்படின்னு படிக்கிறவங்களும் இருப்பாங்க. வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ரெண்டு குழந்தைகளை பார்த்துக்கிட்டோ இல்லை குழந்தைகளை வளர்த்துக்கிட்டோ அவங்க முடிஞ்ச வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு மீதி நேரத்தில் அவங்களும் படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி படிக்கிறவங்களோட வாழ்க்கைக்கு என்ன சொல்ல வரீங்க? அப்போ அரசு கொடுக்குற சமச்சீர் புத்தகம் எதற்கு? அப்போ பள்ளியில் படிக்கும் புத்தகத்திலிருந்து கேள்வி வராது என்று பத்தாம் வகுப்பு மட்டும் படித்தவர்கள் அரசு பள்ளி பாட புத்தகங்களை மட்டும் படித்தவர்கள் அரசு வேலைக்கு எப்படி வர முடியும்? அப்போ மறைமுகமாக தமிழ் படித்தா வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்ல வரீங்களா? குரூப் டூ டூ ஏல இப்படி தமிழ் கடினமாக கேட்டு ஆங்கிலத்தை எளிமையாக கேட்டு தமிழ் படித்த மாணவர்களை தோல்வி அடைய வைத்திருக்கிறீங்க என்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே உள்ளது. இதற்கு முன்னாடியே குரூப் டூ டூ ஏக்கு அறிக்கை வெளியிட்டாங்க. அதில் வேலைக்கு காலி இடங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவு. காலி இடம் குறைவு, ஆனால் ஆனால் தேர்வில் கேள்விகள் எல்லாமே கடினமாக வருது. இதிலிருந்து ஆக மொத்தமாக தமிழ் தமிழ்னு சொல்வோம், ஆனால் தமிழ் படித்தவர்களுக்கு நெஞ்சிலே குத்துவோம். வாழ்க தமிழ் வளர்க தமிழ்னு சொன்னால் மட்டும் பத்துமா? தமிழ்நாட்டில் தமிழ் மாணவர்களுக்கு இவ்வளோ பெரிய அநீதி நடந்திருக்கு. சிலபஸை படிக்கிறோம், ஓகே. ஆனால் சிலபஸுக்கு தேவையான புத்தகங்கள் எதுன்னு கேட்டோம்னா சமச்சீர் புத்தகங்கள் இல்லை என்றால் யூனிட் வைஸில் ஏதாவது ரெஃபரன்ஸ் புக் நீங்கள் சொல்லணும் இல்லையா? மாதிரி வினாக்கள் கொடுக்கலாம். யூபிஎஸ்சியில் நீங்கள் இலவச பயிற்சி கொடுக்குறீங்க, அதே மாதிரி டிஎன்பிசிக்கும் இலவசமாக பாட புத்தகங்கள் கொடுத்தா என்னதான் ஆக போகுது? கொடுக்கலாம் இல்லையா? டிஸ்ட்ரிக்ட்லேயும் அரசு வேலை வாய்ப்புக்கு அலுவலகத்துக்கு முன்னாடி டிஎன்பிசியோட இலவச பயிற்சி மையம் ஆங்காங்கே வச்சு புத்தகங்களை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த புத்தகங்கள் எல்லாமே பள்ளி பாட புத்தகங்கள் தானே? அப்போ கேள்வி மட்டும் ஏன் அதுலேருந்து கேட்கப்படலை? இது குரூப் ஃபோரா இல்லை குரூப் ஒன்னானே கன்ஃபியூஷன் ஆகிற அளவுக்கு இதோட கேள்வி இருந்திருக்கு. நீங்கள் அதை மறந்துட்டு குரூப் ஒன்னுன்னு நினச்சி எடுத்துட்டீங்களான்னு தெரியல. நிறையா மாணவர்களுக்கு ஆயிரம் கேள்வி வந்து மனதில் இருந்திருக்கும். அதில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஆயிரம் கேள்வி எல்லா மாணவர்களுக்குமே இருந்திருக்கும்.
அதில் கொஞ்சத்தை மட்டும் நான் இந்த வீடியோவில் கேட்டிருக்கேன். நாளைக்கு இதை பற்றின போராட்டம் ஒன்று மதுரையில் நடக்குது. அதில் எல்லாரும் நம்ம ஒன்று சேர்ந்து போய் கலந்துக்கிட்டு அதை வெற்றி அடையணும். நம்ம இப்படியே விட்டுட்டா நமக்கு நடக்கிற அநீதியை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால் நாளைக்கு நடக்கிற மதுரையில் உங்களோட பங்களிப்பை நீங்கள் கொடுங்க. நன்றி, வணக்கம்.